அதானின்னு ஆன்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அவர் அட்ஜன்ட்டார். இதுலேருந்து ஒரு விஷயம் கிளியராக இருக்குது, அதானின்ற பேர் கூட மக்களவையில் வரக்கூடாதுன்ற ஒரு இதில் இருக்குது. அதே மாதிரி ராஜ்யசபாலையும் அரசியலமைப்பு சட்டத்தை எழுந்ததே கோல்வால்கரும் சாவர்கரும் சேர்ந்து தான் அப்படின்ற மாதிரி தான் வீடியோ வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்தப்புறம் பார்க்கலாம். அது வேற பொதுமக்களை காட்டுறாங்களான்னு தெரியல. அதானி அவர்களை இவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? ஒரு குற்றவாளி வெளிநாட்டில் வந்து குற்றம் சுமத்தப்பட்டு அவர் மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு B J P safe, Adani safe, Janata unsafe. நீ சேஃபாக இருக்க, அதானியும் சேஃபாக இருக்கார் உன்னால, ஜ- ஜனங்க மாங்க மட்டும் தான் அன்சேஃபாக இருக்கும் அப்படின்ற ஸ்லோகனை நாங்கள் எழுப்பணும். எதிர்கட்சிகள் அவையை வந்து டிஸ்டர்ப் பண்ணால் பரவாயில்ல, டிஸ்டர்ப் பண்ணி நிறுத்தி அஹ், வேற அவையே நடக்க முடியலன்னா பரவாயில்ல. நாங்கள் எதுவுமே பேசுறதுக்குள்ளேயே ஒருவேளை நாங்கள் வேறு எதனா ஸ்ட்ராட்டஜி கூட வச்சுருந்துருக்கலாம், ஒரு டிஸ்கஷன் கேட்டிருக்கலாம். நாங்கள் கேட்குறதுக்கு தான் ரெடியாக இருந்தோம். ஆனால் அவர்கள் வந்து இன்றைக்கி நேற்று ஃபுல்லாக இது அப்படியே வீணடிச்சிட்டாங்க. எந்த விதமான டிஸ்கஷனும் நடக்கலை. எல்லா தோழர்களுக்கும் வணக்கம். நேற்று பார்லிமெண்ட்டோட முதல் நாள். நான் சொல்லியிருந்த மாதிரி கொஞ்சம் பார்லிமெண்ட்டில் என்ன நடக்குது அப்படின்றத ஒரு டெய்லி பேசிஸில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நேற்று வந்து முதல் நாள்ன்றதுனால எல்லா எதிர்க்கட்சிகளுடைய கூட்டமும் நடந்தது. அஹ் கண்டிப்பாக இந்த அதானி மேட்டர், மணிப்பூர் இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு முடிவோட பார்லிமெண்ட் உள்ளே நாங்கள் போகிறோம். பார்லிமெண்ட்டில் ஆரம்பிக்கும் போது கூட்டத்தொடருக்கு முன்னாடி இறந்தவர்களுடைய ஒரு இரங்கல் செய்தி நடக்கும். அது நடந்த உடனே பிஸ்னஸ் போகும். அதில் முதல் வந்து கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரத்தில் வந்து கேள்விகள் ஒரு அவர் வரைக்கும் கேட்போம். ஏன்னா முன்னாடியே கேட்டிருப்போம். அந்த கேள்விகளுக்கு மினிஸ்டர் வந்து பதில் சொல்லணும் அவையில். இதுதான் ஃபஸ்ட்டு அஜெண்டா. அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே ஜீரோ ஹவர்னு ஒன்று இருக்கும். முதல்ல ஜீரோ ஹவரில் வந்து அதில் தேர்ந்தெடுக்கப்படு படுறவங்க வந்து என்ன விதமான கேள்விகளும், கேள்வி இல்லை, ஏதாவது ஒரு முக்கியமான அர்ஜென்ட் இஷ்யூவை வந்து ஒரு அட்டென்ஷனுக்கு கொண்டு வரணும்னா அதை பற்றி பேசலாம். அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேரை தேர்ந்தெடுப்பாங்க. அது பேலட்டிங்னு சொல்லுவாங்க. அது நாங்கள் முன்னுக்கூட்டியே ஒரு நாள் முன்னாடியே நாங்கள் அதை அப்ளை பண்ணுவோம். அதை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அஹ் மூணாவது அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸில் வந்து ரெண்டு சட்டங்கள் வந்து சட்ட திருத்தங்களை செய்வதற்கு ஒரு ரயில்வே ஆக்டில், அப்புறம் ஒரு ரிசர்வ் பேங்க் ஆக்ட், இந்த ரெண்டு ஆக்டையும் கொண்டு வரதுக்கான தீர் பிஸ்னஸ் இதுதான் இருந்தது. ஆனால் நாங்கள் போன உடனே அந்த இரங்கல் செய்தி முடிஞ்ச உடனே எதிர் கட்சி பெஞ்சிலேருந்து நாங்கள் எழுந்து அதானி மேட்டர் அப்படின்னு ஆ அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே அஹ், நம்ம ஓம் பிர்லா அவர் அவைத்தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அஹ், இது பதினோரு மணி வரைக்கும் அட்ஜர்ன்ட்டார். இது என்னடான்னா, எதுக்கு இப்படி பேசுறதுக்கு முன்னாடியே அட்ஜர்ன் பண்ணுறாங்கன்னா, அந்த அதானின்ற பேர் கூட அங்கே வரக்கூடாதுன்னு அவங்க இப்போ நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு ஒரு காமெடியான விஷயம் என்னென்னா, பிரதம மந்திரி உள்ளே வரும்போது எப்போவுமே modi modi மோடின்னு கூச்சல் எழுப்புவது வழக்கம் அந்த பிஜேபிக்காரங்களுக்கு. இந்த தடவை வேற விதமான ஒரு ஸ்லோகன் எழுப்புனாங்க. அது என்னன்னா, ஏக் ஹே தோ சேஃப் ஹே. இவர் வந்து இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷனில் கொடுத்த ஸ்லோகன் அது. அதாவது அது வந்து ஒரு விதமான ஒரு கம்யூனல் ஸ்லோகன். நம்ம ஒன்றா இருந்தால் தான் நம்ம சேஃபாக இருக்க முடியும், இல்லைன்னா நம்ம யாராவது வந்து காக்கா தூக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லோகன். அந்த ஸ்லோகனை வந்து அவர் கொடுத்தது. அது வந்து இவங்க எல்லாம் இன்னைக்கு மக்களவையில் சொல்கிறாங்க, ஏக் ஹே தோ சேஃப் ஹே, ஏக் ஹே தோ சேஃப் ஹேன்னு. அந்த பக்கம் அவர் அங்கேருந்து வரும்பொழுது நாங்கள் இந்த பக்கத்துலேருந்து என்ன குரல் கொடுத்தோன்னா, B J P safe, Adani safe, Janata unsafe அப்படின்னு. நீ சேஃபாக இருக்க, அதானியும் சேஃபாக இருக்கார் உன்னால, ஜ- ஜனங்க மாங்க மட்டும் தான் அன்சேஃபாக இருக்கும் அப்படின்ற ஸ்லோகனை நாங்கள் எழுப்பினோம். அதுக்கப்புறம் நாங்கள் அதானின்னு ஆன்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அவர் அர்ஜென்ட்டார். இதுலேருந்து ஒரு விஷயம் கிளியராக இருக்குது, அதானின்ற பேர் கூட மக்களவையில் வரக்கூடாதுன்ற ஒரு இதில் இருக்குது. அதே மாதிரி ராஜ்யசபாலையும் கார்கே அவர்கள் வந்து இந்த இஷ்யூ எடுக்கும் பொழுது இதை பற்றி நாங்கள் அவை குறிப்பில் இருந்து எடுத்துருவோம், இதை பற்றி பேசவே மாடி முடியாது அப்படின்னு அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பதினோரு மணிக்கு வந்தோம். பதினோரு மணிக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் ஆன்னு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அட்ஜர்ன்ட்டாங்க. அப்போ நேற்று ஃபுல்லாக எந்த விதமான டிஸ்கஷனோ இல்லை எந்த விதமான எதிர்கட்சிகள்லேருந்து ஒரு குரலோ வராத மாதிரி அதை அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. அப்படின்னா இதில் என்ன அர்த்தம்னா, எதிர்கட்சிகள் அவையை வந்து டிஸ்டர்ப் பண்ணால் பரவாயில்ல, டிஸ்டர்ப் பண்ணி நிறுத்தி வேறு அவையே நடக்க முடியலன்னா பரவாயில்ல. நாங்கள் எதுவுமே பேசுறதுக்குள்ளேயே ஒருவேளை நாங்கள் வேறு எதனா ஸ்ட்ராட்டஜி கூட வச்சுருந்துருக்கலாம், ஒரு டிஸ்கஷன் கேட்டிருக்கலாம். நாங்கள் கேட்குறதுக்கு தான் ரெடியாக இருந்தோம். ஆனால் அவர்கள் வந்து இன்றைக்கி நேற்று ஃபுல்லாக இது அப்படியே வீணடிச்சிட்டாங்க. எந்த விதமான டிஸ்கஷனும் நடக்கலை. இன்றைக்கி வந்து கான்ஸ்டியூஷன் டே, அதாவது வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய நாள். இப்போ இன்றைக்கி வந்து எந்த பிஸ்னஸும் நடக்காது. பதினோரு மணிக்கு ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஒரு ஷெடியூல் கொடுத்துருக்காங்க. அந்த ஷெடியூல் என்னென்னா, எல்லாம் ரெண்டு ராஜ்யசபா லோக்சபா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அவையில் உட்காருவோம் சென்ட்ரல் ஹாலில். அங்கே வந்து இந்த நம்மளுடைய ஜனாதிபதி பேசுவாங்க. அவங்க பேசினதுக்கப்புறம் ஏதோ ஒரு வீடியோ காட்ட போகிறாங்களாம். மோஸ்ட்லி அந்த வீடியோவில் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எழுந்ததே கோல்வால்கரும் சாவர்கரும் சேர்ந்து தான் அப்படின்ற மாதிரி தான் வீடியோ வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்தப்புறம் பார்க்கலாம். அது வேற பொதுமக்களை காட்டுறாங்களான்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து இதுதான் பாருங்கள், பாஜகவுடைய ஒரு இது என்னென்னா, ரெண்டு கான்ஸ்டியூஷன் டிரான்ஸ்லேஷனை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து சமஸ்கிருதத்தில் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை இன்றைக்கி டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிட போகிறாங்க. இன்னொரு மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா மைத்தாலி. மைத்தாலி என்னன்னா பீகார். ஏன்னா அடுத்த எலெக்ஷன் பீகாரில், அதனால் அதை அதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைவுரை, அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அதை முடிக்க போகிறாங்க. நான் இன்றைக்கி வேறு எதுவும் பிஸ்னஸ் நடக்காது. நாளைக்கு மறுபடியும் என்ன பிஸ்னஸ் நடக்க போகுதுன்றதை நான் சொல்கிறேன். பட் இந்த தொடரில் வந்து அதானி அவர்களை இவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? ஒரு குற்றவாளி வெளிநாட்டில் வந்து குற்றம் சுமத்தப்பட்டு அவர் மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு இந்திய அதிகாரிகளுக்கு அவர் வந்து பிரைப் பண்ணாருன்ற குற்றச்சாட்டுக்கு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அரசாங்கம், அதுவும் இவங்களுக்கு ஏதுவான அரசாங்கம் தான், அவங்களே ஒரு சார்ஜ் ஷீட்டை கொடுக்குறாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டையும் இவங்க வந்து மதிக்காமல் அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்கன்னா அது என்ன நம்ம பார்க்கணும். தொடர்ந்து நம்ம பேசுவோம். நாளைக்கு நான் மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேன். Thank you.